ஸோ ஹாய் கைஸ், திரும்ப உங்களை சந்திச்சதுல ரொம்பவே சந்தோஷப்படுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாக நம்ம வந்து வீடியோ எந்த வீடியோமே நம்ம வந்து போடலை. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து திருகோணமலையில் இருக்க மாவிலாருக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இது வந்து உண்மையிலே வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடம் தான் இது. ஸோ இந்த வீடியோவில் வந்து இந்த மாவிலாறுல சின்ன ஒரு vlog தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோக்குள்ள நம்ம போகிறதுக்கு முன்னுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ கூட இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டு ஆல்னு நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி விட்டுருங்க. ஸோ உங்க மனசுல தோன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கைஸ், நம்ம வந்து மாவிலாரோட முன்பகுதியில் நிற்கிறோம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா முதல் காலத்தில் கட்டப்பட்ட ஆரம்ப காலத்தில் கட்டடங்கள் தான் இது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா யுத்த காலத்தில் பாதிக்கப்பட்ட கட்டிடங்கள் தான் இது. ஸோ இது பார்த்தீங்கன்னா இன்னமுமே இந்த பில்டிங் வந்து தாக்கு பிடிச்சிருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அப்படியே கொஞ்சம் முன்னுக்கு போய் கொண்டிருக்கோம். ஸோ இந்த வான்கதவு மூலம் பார்த்தீங்கன்னா இது இப்போதைக்கு பாவனையில் இருக்கான்னு தெரியலை. ஸோ நம்ம வந்து சேர்ட்ட நம்ம வந்து கேட்டு பார்க்கலாம். ஸோ பாருங்க மக்களே, ஸோ இதுதான் அந்த காலத்தில் கட்டப்பட்ட ஒரு அணைக்கட்டு, வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அணைக்கட்டு மக்களே. ஸோ இந்த இடத்துல வந்து பார்க்குறது ஒரு ஒரு வேற லெவலான ஒரு ஃபீல் வந்து கொடுக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வழியா இன்றைக்கு எடுப்போம்னு சொல்லி ஒரு முடிவோட நம்ம வந்து இந்த வீடியோ எடுத்துட்டோம். ஸோ அந்த கம்பேர் கொடுத்த வீடியோவே ஒரு முக்கியமான ஒரு வீடியோ, அதாவது Mavilaru சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ இருக்கனால ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த அணைக்கட்டோட வான்கதவுகள் திறந்து விடுறதுக்கான இடம்தான் இது. இதை இந்த கட்டடத்தோட மேல் பகுதிக்கு போய் கொண்டிருக்கோம். பாருங்க, இது இவ்வளோ அடி வாங்கி இன்னும் தாக்கு பிடிச்சிருக்கேன் சார். இப்போ சார் அந்த அணைக்கட்டு இப்போ பாவனையில் இருக்கா?
ஓ, இன்னும் பாவனை தான்.
என்ன பாவனையில் இருக்கா? அது துருப்பிடிச்சிருக்க பார்த்து நான் பாவனையில் இல்லைன்னு சொல்லிட்டு வரேன். ஸோ பார்த்தீங்கன்னா மக்களே, அந்த அணைக்கட்டு வந்து இன்னுமே பாவனையில் தான் இருக்கு. ஸோ இதை பாருங்க, இது எல்லாமே யுத்த நேரங்களில் ஏற்பட்ட மார்க் தான் இது. தழும்புகள், வீர தழும்புகள்னே சொல்லலாம். இப்போ முன்பகுதிக்கு போக போகிறோம். ஸோ போயிட்டு மிச்ச மாதிரியெல்லாம் எப்படியெல்லாம் இருக்குன்னு சொல்லி நம்ம வந்து வீடியோவை தொடர்ச்சியாக காட்டுறேன். ஸோ வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா காய்ஸ், நம்ம வந்து மாவிலாறில் கட்டப்பட்டிருக்க இந்த புதுசாக கட்டப்பட்டிருக்க அணைக்கட்டுக்குள்ளே தான் வந்து நம்ம வந்து கீழே இறங்கியிருக்கோம். ஸோ என்னோட பின்னுக்கு பாருங்க. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புதுசாக கட்டப்பட்ட அணைக்கட்டு இருக்கு. ஸோ இங்க இருந்தா தண்ணி வந்து அதிகப்படியாக நிரம்பும் போது திறந்து விடுவாங்க. ஸோ இப்போ வந்து பூட்டி தான் இருக்கு. பார்த்தீங்கன்னா காய்ஸ், ஸோ மேலே தான் அதை திறக்கிறதுக்கான ஃபுல்லாக கட்டுப்பாட்டு அறைகள்லாம் மேலே தான் இருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேரோட வந்திருக்கோம். ஸோ இவங்க தான் நமக்கு வந்து இந்த இடத்த சும்மா சுற்றி காட்டுறதும் நம்மளுக்கான இந்த இடத்துக்கான தகவல்களை கொடுக்க வந்திருக்க ரெண்டு பேர் தான் இருக்கு. ஸோ இவர் வந்து மிஸ்டர் ஜதிசன் சார், மற்ற இவர் வந்து நம்மளோட டிக்சன் அண்ணா. ஸோ சார், இதை பற்றி சொல்லுங்க.
வணக்கம் நண்பர்களே.
இந்த Mavilaru இந்த அணை எப்போ கட்டப்பட்டது, அதை பற்றின
இந்த யுத்தம் முடிந்த பிறகு Mavilaru அணை வந்து எங்கட நீர்ப்பாசன திணைக்களத்தால புதுப்பிக்கப்பட்ட கட்டப்பட்டிருக்கு. இந்த தண்ணி வரத்து இதுல மழை காலத்துல எதிர்பாராத அளவை விட கூட வரும். இப்ப அதற்காக மேலதிகமா வார தண்ணீரை எங்கட அணைக்கட்டுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில கடலுக்கு அனுப்புறதுக்காண்டி இந்த 4 கதவு அமைப்பு கொண்ட ஸ்பில் கேட்டை எங்கட நீர்ப்பாசன திணைக்களம் செய்திருக்கு. இதன் மூலம் வந்து அதாவது மின்சார வசதி இல்லாமலே மனித வலு மூலம் இந்த கேட்கள் இயக்கப்படும். மேல 4 ஆபரேஷன், 5 ஆபரேஷன் ரூம் இருக்குது.
ஆப்ரேட்டிங்
5 ஆபரேஷன் ரூம்ல அதே ஒரே சம நேரத்துல 2 கேபிள் மூலம் இருக்கிற ஒரு கேட்டை சுத்தி உயர்த்துவதன் மூலமாக தண்ணீரை, மேலதிக தண்ணீரை கடலுக்கு கொண்டு போய் சேர்க்க.
மற்ற இப்போ கடைசியாக இப்போ நம்ம இலங்கையில் நல்ல மழை பெஞ்சு சூறாவளி எச்சரிக்கையெல்லாம் நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த டைம்ல இந்த அணைக்கட்டுல இருக்க பாதுகாப்பாக தான் இருக்கா, இல்லாட்டி இந்த அணைக்கட்டுல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா?
எந்த எவ்வளவு பெரிய மழை வந்தாலும் இதுக்கு முன்னுக்கு வர மழை வீழ்ச்சியையும் கருத்தில் கொண்டு எங்கட இந்த Mavilaru அணைக்கு எவ்வளவு தண்ணி வருதுன்றதை கருத்துல கொண்டு இதுல எவ்வளவு தண்ணியை தேக்கி வைக்கலாம் என்றதை பார்த்து நாங்க இந்த கேட்டின் உயரத்தை கணிச்சு திறப்போம். பெரிய மழையோ புயலோ என்ன வந்தாலும் இது இப்போதைக்கு பாதுகாப்பான இதாக தான் நிலைமையில தான் இருக்கு.
ஓகே, மிக்க நன்றி. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளோட டிக்சன் வந்திருக்காரு. ஸோ இவர்கிட்ட நம்ம என்ன கேட்க போறோம் பார்த்தீங்கன்னா, இந்த அணைக்கட்டுக்கு வார பாதைகள் வந்து எந்த அளவுக்கு நல்லா இருக்கு, ஒரு வாகனத்தை நம்ம டிரைவ் பண்ணி வந்தா இதுக்கு ஈஸியா வர முடியுமா, எவ்வளவு கஷ்டங்கள் இருக்கு வரும்போது?
ஃபோர் வீலர் வாகனம்ண்டா ஈஸியா வரலாம். ஃபோர் வீலர் வாகனம், பைக் அதுகள்ல வரலாம். ஆட்டோ அந்த மாதிரி வரண்டா கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனா வரலாம், பிரச்சனை இல்லை, வரலாம்.
இப்ப நம்ம ஒரு குடும்பமா வரும்போது வர்றதுக்கு ஈஸியா இருக்குமா, இல்லாட்டி
வரலாம், பிரச்சனை இல்லை, கொஞ்சம் கஷ்டம் ஆனா வரலாம்.
மழை காலத்துல கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்னு?
கொஞ்சம் மழை காலத்துல கஷ்டம். மற்றபடி வந்தா பண்ணா இருந்துட்டு போகலாம், பண்ண எடுத்துட்டு போகலாம்.
இந்த இடத்துல முதலுக்கான ஆபத்துகள்
இந்த இடத்துல வனவிலங்கு பிரச்சனைன்னு பிரதானமா யானை மட்டும்தான் இந்த இடத்துல. அதுவும் இரவு பொழுது, அதாவது 3:30 4 மணியை தாண்டின பிற்பாடு இந்த இடம் அவ்வளவு உசிதமான இடம் அல்ல. அதுக்கு முன்னுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம இந்த இடத்துல உங்களது கேளிக்கை ஈடுபடுறோம்.
சரி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, இந்த இடத்துக்குரிய ஒபிஷியலான தகவல்கள் வந்து நம்ம வந்து கொடுத்தாச்சு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபன்னான தகவல்களை பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஃபன் எடுக்கணும்னு சொல்லி வந்தீங்கன்னா முன்னுக்கு அந்த இடத்துல வந்து நீங்க சமைச்சு சாப்பிட்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மற்றபடி இந்த இடத்துல வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும். அதாவது கடைசி நீங்க ஒரு 4 மணி 5 மணியான டைம்ல வந்து இந்த இடத்துல இருந்து நீங்க இருப்பதை வந்து தவிர்த்து கொள்ளணும். ஏன்னு சொன்னா இந்த இடத்துல வந்து கட்டாயம் யானைக்கான ஆபத்தும் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல முதலைக்கான ஆபத்துகளும் இருக்கு. ஸோ இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதோ பாருங்க, அந்த இடத்துல ஒரு பழமை வாய்ந்த ஏதோ ஒரு இயந்திர பாகம் ஒன்று இருக்கு. ஸோ அதை வந்து நம்ம போய் பார்க்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாம இந்த இடம் தான் நம்மளோட நாட்டில் நடந்த யுத்தத்துக்கு முதன்மையான ஒரு காரணமாகவே இருக்கு. ஸோ Mavilaru பிரச்சனை தான் நம்மளோட இலங்கையில யுத்தம் நடைபெற்றதுக்கான காரணமே அங்கிருந்து தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ நம்ம அதுக்குள்ளெல்லாம் போக தேவையில்ல. நம்ம இந்த இடம் எப்படி இருக்குன்னு மட்டும் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து என்ன வகையான இயந்திரம் என்று தெரியலை சார். ஸோ இந்த Mavilaru பற்றின கருத்துக்கள் என்ன?
அதாவது எல்லாருக்கும் தெரிஞ்ச போல Mavilaru தான் முதலாவது யுத்தம் தொடங்கின இடம். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான இடம், வரலாற்றுல முக்கியமான இடம். இப்ப நாங்க பார்த்தது மெக்கானிக்கல் கேட் ஆபரேஷன் மூலமா மேலதிகமாக வர தண்ணியை எப்படி வெளியேற்றுறன்ற பார்த்தாங்க. உண்மையுமே இந்த Mavilaru அணைக்கட்டு மூலமாக எங்கட Mutur பிரதேச நீர்ப்பாசன காரியாலயத்துக்கு கீழே 25,000 ஏக்கர் பாசன பயிற்சியை செய்து கொண்டிருக்கிறோம். அப்ப அப்படிப்பட்ட ஒரு பெரிய இரிகேஷனுக்குரிய சொத்து இப்ப மேலதிகமா அங்கால மேல் நீர் பிடிக்கிற பகுதிகளில் இருந்து வார தண்ணி தனியே இந்த கேட் மூலமா மட்டும் அனுப்ப இயலாது. அடுத்து நாங்கள் பார்க்க போற ஸ்ட்ரக்சர் வந்து 1000 ஃபீட் நீளமான இயற்கையாக அமைஞ்ச ஒரு நேச்சுரல் ஸ்பில் ஒன்று இருக்குது. 1000 ஃபீட் கோஸ்வேன்னு சொல்லி அதை நாங்கள் சொல்லுவோம். அதை தான் இப்போ அடுத்து அவங்களுக்கு காட்ட போகிறோம்.
சரி, நம்ம போய் அடுத்ததான் நம்ம பார்க்க போறோம் மக்களே. ஸோ
அதையும் தாண்டி அதாலேயும் மேலதிகமாக வெளியேற்ற முடியாத தண்ணிகளையும் இதன் மூலமாக நாங்கள் வெளியேற்றுவோம். அதனால இந்த ஸ்ட்ரக்சர் இப்போதைக்கு மிகவும் பாதுகாப்பான ரீதியான இதில் இருக்குது. இனி இந்த 1960-65 ஆரம்பிக்கப்பட்ட இத்திட்டத்துக்கு வந்து பண்டை வலுப்படுத்துகிற நோக்கமாக நாங்கள் இப்போ மேலும் புதியதொரு வேலை திட்டம் ஒன்று ஆரம்பிக்கிறதுக்கும் காத்திருக்கிறோம்.
ரைட், மிக்க நன்றி. நம்ம வந்து அடுத்து போக வேண்டிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையாக சேர் சொன்ன மாதிரி இயற்கையாக அமைஞ்சிருக்கிற ஒரு அணைக்கிட்ட தான் நம்ம வந்து போய் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுறதை தட்டி விட்டுருங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம தொடர்ச்சியாக நம்ம அடுத்த இடத்துக்கு போய் பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா மக்களே, நம்ம வந்து இப்போ சேர் சொன்ன அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தொடர்ச்சியாக நம்ம போயிட்டு இந்த இடம் எப்படி இருக்குன்னு நம்ம வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதை பற்றின தகவல்களையும் வந்து நம்ம சேர்ட்ட வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மழை காலத்தில் வந்து இந்த வழியால நம்ம போகவே இயலாது.
ஆனா இப்ப நம்ம வந்து தண்ணிக்குள்ள நடந்து போய்கிட்டு இருக்கனால ரொம்ப வழுக்குது. இந்த இடத்துல அடியில வந்து பாசி முட்டை. மற்ற இந்த இடத்த மாதிரி சொல்லுங்க மக்களுக்கு ஏதாவது சொல்ல வேண்டும்.
இல்ல, 1000 அடி நீளமான கோஸ்டே இது நான் சொன்னது போல முன்னரே. நாங்கள் நீங்க ஜோதிச்சு பார்க்கலாம். இப்ப இதுல ஒரு 5 இன்ச்சுக்கு தண்ணி 1000 அடிக்கும் பாஞ்சாண்டா அது எவ்வளவு தண்ணி, கிட்டத்தட்ட இத்தனை ஆயிரம் கியூசெக் தண்ணி இந்த Mavilaru கடலுக்கு மக்களுக்கு பயன்படாம பாய்ச்சிக்கிட்டு இருக்கின்றதை உணர்ந்து கொள்ளலாம். இது கந்தக்காடுன்ற இடத்துல மகாவலி கங்கையை குறுக்க மறைச்சு நாங்கள் மணலால இதற்கு சாண்ட் பேக் அடிச்சு தண்ணியை திருப்பி இந்த Mavilaru கொண்டு வரோம். Mavilaru கொண்டு வர மூலமா 25,000 ஏக்கருக்கு மேற்பட்ட விவசாய நிலங்களுக்கு பாய்ச்சல் தண்ணியை எங்களால வழங்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்ப மேலும் மேலும் எங்களுக்கு இங்க விவசாய நிலங்கள் கூட இருக்கும். அதே நேரத்துல இந்த குளத்தினுடைய பண் மற்றும் இந்த ஸ்ட்ரக்சர்களை விரிவுபடுத்தி தண்ணி வழங்கக்கூடிய பாசன அமைப்புகளை செய்தோம்னா அதை இன்னும் மேலும் நிறைய இடங்களுக்கு எங்களால நீர் வளங்கள், நீர் பாசன செயற்பாடுகளை மேற்கொள்ள முடியும். மிக ஒரு எங்களோட திருகோணமலை பிரதேசத்தின் ஒரு மிகப்பெரிய சொத்து. கிட்டத்தட்ட சென்ட்ரல் இரிகேஷனுக்கு கீழே மொத்தமா 65,000 ஏக்கர் நிலங்கள் இருந்தாலும் அதுல 25,000 ஏக்கர் நிலம் இந்த Mavilaru அணைக்கட்டு கீழவே இருக்குது. அப்ப இது எவ்வளவுக்கு முக்கியமான ஒரு மிகப்பெரிய திட்டம்ன்றதை விளங்கிக் கொள்ள.
ஓகே. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதெல்லாம் நடந்து போய்கிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து ஃபெமிலியாக வந்து ஃபன் அடிக்கிற நல்ல ஒரு இடம் தான் சொல்லலாம். அப்படியே நம்ம திரும்பி பார்த்தோம்டா இதுல வந்து சின்ன ஒரு தூண் மாதிரி ஒன்று தெரியுது பாருங்க. ஸோ அதில் தான் பார்த்தீங்கன்னா இந்த வழியா போகிற தண்ணியோட மட்டத்தை அளவை வந்து தெரிஞ்சு கொள்கிற அளவுக்கு அதில் வந்து அளவுகள் வந்து போட்டிருக்கு. இது ரொம்பவே வழுக்குது பாருங்க. ஏற்கனவே ஒரு வாகனம் போன பாதையால தான் நம்ம வந்து இப்ப நடந்து போய் கொண்டிருக்கோம். ஸோ இந்த அளவுக்கு அங்கால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆழம் கூட்டினதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா காய்ஸ், நம்ம வந்து இந்த வீடியோவோட முடிவு கட்டத்துக்கு வந்துட்டோம். ஸோ இன்னைக்கான வீடியோவில் வந்து இது வந்து ஒரு சின்ன வீடியோ தான், நம்ம வந்து ஒரு ஃபன் ப்ளாக்காக வந்து செய்யலாம்னு பார்த்தோம். ஸோ வந்து நம்மளுக்கு சார் வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருந்தாரு. ஸோ இதன் மூலம் இந்த யானை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சுக்கக்கூடியவாறு இருந்துச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த வீடியோவோட முடிச்சுக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டுக்கு தான் திரும்பி கொண்டிருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ நம்மளோட ஜதிசஞ்சருக்கு ஒரு thanks ஒன்று கொடுத்துருங்க. ஸோ மறக்காம தம்ஸ் அப் பட்டன் அவருக்கே தட்டி விட்டுருங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.